திண்டிவனம் வட்டம் வைரபுரம் கிராமத்தில் அருள்பாலிக்கும் திரௌபதி அம்மன் ஆலயத்தில் கொடியேற்றத்துடன் 9 நாள் திருவிழா நடைபெற்றது. மூலவர் உற்சவர் அம்மன்களுக்கு தினமும் சிறப்பு அபிஷேக ஆராதனையும் மாலை வேளையில் மகாபாரத சொற்பொழிவும் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட சுவாமிகள் வீதி உலாவும் அதனைத் தொடர்ந்து மகாபாரத தெருக்கூத்தும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து அரவான் களபலியும் துரியோதனன் படுகளமும் நடைபெற்றதைத் தொடர்ந்து மாலை agnivasantha vizha எனப்படும் theemithi திருவிழாவில் கலந்து கொண்டு ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர்.
வீதியில நட்ட நடு ராத்திரியில மண்ணுக்காக ஆசைப்பட்டு பட்டுன்னு தான் போட்டிய எனக்கு வக்கத்த வீதியில சட்ட துணை யாரு இருக்கா என்ன பார்த்து கேட்டா பக்கத்தில யாரு?
என்னை கொண்டு வந்த ராஜாவே.